எல்லாரும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI பூமிபுத்திராங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575 DI Bhoomiputra power plus இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. பெரிய ஹூக்கு பெட்டுங்க. டைலர் யூசேஜுக்கு, பெரிய டிப்பர் யூசேஜுக்கு எல்லாமே உங்களுக்கு செட் ஆகுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷன் இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49 Thanjavur ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra 575 DI Bhoomiputra 2019 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,85,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட லாஸ்ட்லையும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் மனோட புக்கை தரவாக செக் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.